இந்த ஏர்பேஸ் அடிக்கிறாங்க. அதே சமயம் அந்த ஏர்பேஸுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த நியூக்ளியர் சைட்டை அடிக்கிறாங்க. அந்த அதே சமயத்தில் அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏர்பேஸோடைய ஹேங்கர் அதன் மேலே ஒரு குண்டு போடப்படுது. அங்கே தான் அவங்களுடைய அவாக்ஸ் ரக விமானம் உடனடியாக ஏரியல் த்ரெட் என்ன இருக்குன்னு பார்க்கறதுக்கு கண்ணா இருக்கக்கூடிய அந்த விமானத்தை உடைக்கிறாங்க. அந்த விமானத்தை தாக்கும்போது அதில் இருக்கக்கூடிய 6 பாகிஸ்தானிய விமானப்படை அதிகாரிகள் கொல்லப்படுறாங்க. பிறகு இன்னொரு குண்டு பார்த்தீங்கன்னா அந்த ரன்வேல விழுது. அதை நம்மளுடைய சேட்டலைட் இமேஜரி எக்ஸ்பர்ட் நேற்றே போட்டாங்க. அந்த சேட்டலைட் இமேஜரிலாம் நீங்கள் வந்து பாகிஸ்தான் மறுக்கவே முடியாது. அந்த இடத்துல அந்த ரன்வே வந்து தகர்க்கப்படுது. என்னன்னா ஒரு மிசைல் உள்ள வருது. அப்போ அந்த மிசைலை தடுக்கிறதுக்கு எதுவும் எந்த இடத்த வச்சிருக்கீங்க, அணு ஆயுதத்தை வச்சிருக்கிற இடத்துல நீங்க மிசைல் தடுப்புக்கு HQ-9 இவங்க வச்சிருக்காங்க. HQ-9ஓட ரேஞ்ச் வந்து 200 கிலோமீட்டர். ஸோ 200 கிலோமீட்டர்லேருந்து வரக்கூடிய எந்த ஒரு ஏரியல் த்ரெட்டாக இருந்தாலும் HQ-9 வந்து ரியாக்ட் பண்ணியிருக்கணும். ஆனால் இப்போ HQ-9 எப்படி ஃபெயில் ஆச்சு, இந்தியா என்ன மாதிரி சிஸ்டம்ஸ் யூஸ் பண்ணாங்க, நமக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் அந்த இடத்துல அந்த மிசைல் ஷீல்டுன்றது இல்லாமல் போயிருக்கு. ஸோ 4 ஏவுகணைகள் இல்லை 4 குண்டுகள், 2 அந்த அணு சக்தி அணு ஆயுதங்கள் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கிடங்குல கிர்னா ஹில்லால, இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த ரன்வேல, நாலாவது பார்த்தீங்கன்னா அந்த விமானத்தின் மேலே. ஸோ ரன்வே உடஞ்சிருச்சு அப்படின்னா எந்த விமானம் தரையிறங்க முடியாது, ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் பாசிபிள் இல்லை. அதே மாதிரி அங்கேருந்து எந்த விமானத்தையும் இயக்கவும் முடியாது. ஸோ அந்த இடத்த வந்து கட் ஆஃப் பண்ணுறாங்க. அதன் பிறகு இந்த காம்ப்ளெக்ஸ் அடித்த பிறகு பாகிஸ்தானுடைய டோன் 25 நிமிடத்துக்குள்ள மாறுது. அது வரைக்கும் நாங்கள் வெட்டிடுவோம், குத்திடுவோம், இந்தியாவை பிடிச்சிடுறோம், கஸ்வா இந்துன்னு பேசிட்டு இருந்தவங்க உடனடியாக இந்தியாவை தொடர்பு கொள்ள ஆரம்பிக்கிறாங்க. அமெரிக்காவுடைய உளவுத்துறையும் ஹைலைட் ஆகுறாங்க. நேத்து, அதாவது முந்தா நேத்து JD vans பேசினதை நம்ம சொல்லியிருந்தோம், இது எங்களுக்கும் இந்த பிரச்சனைக்கு we have nothing to do with this, we have no business, எங்களுக்கு இது பற்றி கவலையே இல்லை, இந்தியா பாகிஸ்தான் அடிச்சுட்டாங்கன்னா நாங்கள் சொல்ல தான் முடியும், அதுக்கப்புறம் அவங்க இஷ்டம், இதுதான் அவங்களுடைய பேச்சு. ஒரே நாளில் 20 மணி நேரத்து நாளுக்குள்ள எதுக்கு அமெரிக்கா வந்து இந்தியாட்ட பேசணும், பாகிஸ்தான்கிட்ட பேசணும், பாகிஸ்தான் போய் எதுக்கு அமெரிக்காட்ட பிச்சை எடுக்கணும் அப்படின்னா, நம்ம கை வச்ச இடம் சாதாரண இடம் கிடையாது. உலகத்திலேயே முதல் நாடு ஒரு அணு ஆயுதத்தை வைத்துட்டு இருக்கக்கூடிய நாட்டில் அந்த அணு ஆயுதம் எங்க இருக்கோ அங்க தாக்குதல் நடத்தின முதல் நாடு இந்தியா. இதை நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இது ஒரு சாதாரண மிலிட்ரி அச்சீவ்மெண்ட் கிடையாது. உலகத்துல எந்த இராணுவமும் பண்ணது கிடையாது. மொசாட், CIA போன்ற பல பெரிய உளவமைப்புகள், KGB, ரஷ்யாவோட உளவமைப்பு, சைனாவுடைய உளவமைப்பு, யாருமே இந்த அளவுக்கான துல்லியமான தகவல், இந்த அளவுக்கு அந்த விமானம் அந்த நேரத்தில் அங்க இருக்கு, அந்த விமானிகளையும் கொல்லணும் அப்படின்ற அளவுக்கு இவ்வளோ பெரிய ஒரு இன்டெலிஜென்ஸ் நெட்வொர்க், அந்த இன்டெலிஜென்ஸ் நெட்வொர்க்கை கையில எடுத்து ஒரு மில்லிமீட்டர் கூட நகராம துல்லியமா தாக்குதல் நடத்தினது தான் இந்தியாவுடைய உலக சாதனை. அன்பார்ச்சுனேட்டா மீடியால இதை பத்தி பேசவும் இல்லை, மேபி இதை எஸ்கலேட் பண்ண வேணாம் அப்படின்னு பேசாம இருந்திருப்பாங்க. பட் இந்த செய்திகள் இன்னைக்கு எந்த ஒரு இதுவுமே சரி, இன்னைக்கு ஓப்பன் சோர்ஸ்ல இருக்குது. உளவுத்துறையை விட பல சமயத்துல பாத்தீங்கன்னா நம்ம ஓப்பன் சோர்ஸ்ல இருந்து அந்த இதை எடுத்து கொடுத்துருவாங்க. அதை தான் நம்மளுடைய ஜெய்தேவ் தாமோல் அவர்கள் பண்ணியிருக்கிறாரு. இப்போ அந்த ஃப்ளைட்டை வந்து போய் நீங்க ஏர்பான் பண்ணி அந்த விமானத்தை விண்ணுக்கு செலுத்தி நீங்க தடுக்கவும் முடியாது. இப்போ அங்க இருக்கக்கூடியவங்களுக்கு மனநிலை என்னன்னா, அடுத்தது எத்தனை ஏவுகணைகள் வரும், இன்னொரு 5 ஏவுகணைகள் வந்து விழுந்திருந்ததுன்னா அங்க இருக்கக்கூடிய அணு ஆயுதம்ன்றது முற்றிலும் இதா இருக்கும், அது வெடிச்சிருக்கும். அது வெடிச்சிருந்ததுன்னா பாகிஸ்தானோட மலைப்பகுதி தான் எவ்வளவு உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கும் அப்படின்றதையும் அவர் சிமுலேட் பண்ணியிருக்கிறாரு. அவருடைய ட்விட்டர் லிங்கை நம்ம கொடுக்குறோம், போய் பாருங்க, இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க பாருங்க. ஒரு அணு ஆயுதம் வெடிச்சா என்ன மாதிரியான, அந்த இடத்துல வெடிச்சா என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படும் அப்படின்ற அந்த சிமுலேஷன் வந்து நம்ம பார்க்கலாம். அதன் பிறகு இந்த குறிப்பிட்ட இது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு போகுது. அடுத்த கட்டத்துக்கு போகுது அப்படின்ற போது பாகிஸ்தானுடைய nuclear authority, command authority, NCA, national command authority கூடுறாங்க. அந்த கூட்டம் இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு காலையிலே நடக்க ஆரம்பிச்சது. மீண்டும் அவங்க வந்து அந்த கூட்டத்தை வந்து கூட்டுறாங்க. கூட்டும் போது பார்த்தீங்கன்னா இங்கே பேனிக் வருது அவங்களுக்கு. ஏன்னா உங்களுடைய மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் இந்தியாவோட ஏவுகணைகளையோ இந்தியாவோடைய ட்ரோன்ஸையோ தடுக்க முடியல. உங்களுடைய விமானப்படையால இங்கே எந்த ஒரு இலக்கையுமே தாக்க முடியல. உங்களுடைய ஏவுகணைகள் இந்தியாவோட எந்த இடத்தையும் தாக்க முடியல. உங்களுடைய ட்ரோன் தாக்குதலை 99.99% இந்தியா முறியடிச்சிருச்சு. இப்போ மிச்சம் இருக்கிறது ஒரு வார் அப்படின்னா தரைப்படை தான். தரைப்படை உள்ள போகும்போது இன்னைக்கு இருக்கக்கூடிய மாடர்ன் வார்ஃபேர்ல தரைப்படைக்கு ரேடார் தேவை, கண்கள் தேவை, டெக்னாலஜி தேவை, சேட்டலைட் தேவை, ஜிபிஎஸ் தேவை. அது இல்லாமல் இன்னைக்கு எந்த இராணுவமுமே நகர முடியாது. அப்போ இந்தியா கூட சண்டையே போட முடியாது, இவ்வளோ பெரிய இராணுவத்தை வச்சிருந்தோம், ஒண்ணுமே பண்ண முடியாதுன்ற நிலைமைக்கு பாகிஸ்தான் நேற்று மதியமே ஒரு மணி வாக்கில் வந்துட்டாங்க. இப்போ என்ன பண்ண முடியும், என்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு? இப்போ இந்தியா முடிவு பண்றாங்க, நாங்க படையெடுத்து வரோம், எதுவுமே பண்ண முடியாது. அங்க இருக்கக்கூடிய பாகிஸ்தான் ராணுவம் நீங்க 71ல பார்த்ததை விட ஒரு மோசமான நிலைமைக்கு போயிருக்கும். அப்போ என்னுடைய கடைசி ஆப்ஷன் என்ன அப்படின்னா இன்னொரு 2 சைட்ல இருக்கக்கூடிய அணு ஆயுதத்தை பயன்படுத்துறது. இந்த இடத்துல தான் இவர் ஜெய்தேவ் தாமல் அவர்கள் 2022 ஒரு பதிவு போட்டிருந்தாரு. அந்த போட்டோஸ் பாருங்க. இந்த ஃபர்ஸ்ட் இமேஜ்ல பாத்தீங்கன்னா ஒரு குழி எடுத்திருக்காங்க, இந்த பங்கருக்கு தேவையான எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. அதன் பிறகு எடுத்த சேட்டலைட் இமேஜ்ல பாத்தீங்கன்னா அதை கட்டி முடிச்சிருக்காங்க. இந்த இடத்துல தான் இந்தியா வந்து கரெக்டா போய் குண்டு போட்டது.
இது சுற்றி ஒரு பெரிய மிலிட்ரி காம்ப்ளெக்ஸ் இருக்கு. இவங்களுடைய மிக முக்கியமான போர் விமானங்கள் எல்லாமே இங்கே தான் இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். அதே மாதிரி பாகிஸ்தானுடைய நியூக்ளியர் கமாண்ட் அத்தாரிட்டி, அதற்கு கீழே வந்து எஸ்எஃப்சின்னு சொல்லக்கூடிய strategic forces command, strategic forces கமாண்டுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ராட்டஜிக் பிளான் டிவிஷன், எஸ்பிடின்னு சொல்லுவாங்க. ஸ்ட்ராட்டஜிக் பிளான் டிவிஷன் தான் நியூக்ளியர் கமாண்ட் அத்தாரிட்டி அப்படின்றது தான் இவங்களுடைய நேஷனல் கமாண்ட் அத்தாரிட்டி தான் இவங்களுடைய அதிகபட்சமான பாதுகாப்பு அமைப்பு. அது பேருக்கு பிரதமர் தலைமையில் இருந்தாலும் அதோடைய உண்மையான முதலாளி அப்படின்றது பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதி. எஸ்பிடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்ட்ராட்டஜிக் பிளான் டிவிஷன் இந்த உத்தரவை செயல்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. அதுக்கு ஸ்ட்ராட்டஜிக் ஃபோர்ஸஸ் கமாண்ட், அவங்க விமானப்படை, அவங்களோட கடற்படை, அவங்களோட ஏவுகணைகள் எல்லாமே அவங்க கையில் வச்சிருக்காங்க. இப்போ ஏவுகணைகள் நீங்கள் பாகிஸ்தான் கிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, ரெண்டு வகையாக தான் நீங்கள் அணுகுண்டை இந்தியாவுக்கு அனுப்ப முடியும். ஒன்று விமானம் மூலியமா. இங்கே விமானம் மூலியமா எதுவுமே பண்ண முடியாது, ஏன்னா ரன்வே டேமேஜாக இருக்குது. அந்த ரன்வே டேமேஜை சரி பண்ணுறதுக்கு குறைஞ்சது 3 நாட்கள் ஆகும். நம்மளோட சைடில் 2021க்கு பிறகு இந்தியா பண்ண விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி ரன்வே டேமேஜஸ் ஆகும் பொழுது ஒரு பாலிமர் மற்றும் ஒரு பிளாஸ்டிக் டெக்னாலஜி யூஸ் பண்ணி வெறும் 6 மணி நேரத்துக்குள்ள நம்ம ரன்வேவை திரும்ப ஆக்டிவேட் பண்ண முடியும். பாகிஸ்தானால அதை பண்ண முடியாது. அது இங்கே இருக்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனம் பண்ணது. அந்த நிறுவனத்தோட பேரை நான் எடுக்க விரும்பல, ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ரோல் இருக்குது அதில். இப்போ ஒரே ஒரு வழிதான் இருக்கு, நீங்க இந்தியா அணு ஆயுதத்தை வச்சு தாக்கணும் அப்படின்னா அதை நீங்க மிசைல் வச்சு தான் தாக்கக்கூடியது இருக்கு. ஆனா ஏற்கனவே நீங்க அமிச்ச 16 மிசைல்ல ஒன்று கூட இந்தியாவில் வந்து விழலை. திரும்பவும் சொல்றேன், S-400 நம்ம யூஸே பண்ணல. S-400 S-400 எல்லாரும் பரபரப்பாக பேசிட்டு இருக்காங்க, நம்ம யூஸ் பண்ணல. அப்போ நாளைக்கு அணு ஆயுதம் அங்கேருந்து கிளம்புச்சுன்னா அப்பதான் நம்ம S-400 use பண்ணுவோம், நம்மளுடைய ஆகாஷ் ரக ஏவுகணைகளை நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்போ பாகிஸ்தானுடைய அணு ஆயுதம் இந்தியாவை தாக்கிடும் அப்படின்றது கம்ப்ளீட்டா நிர்மூலமாகுது. இப்போதான் ஒரு மிலிட்டரியில் ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுப்பாங்க, அது பேர் புரோக்கன் ஏரோ. புரோக்கன் ஏரோ உங்களுடைய எதிரியை வீழ்த்துறதுக்கு உங்களை நீங்கள் அழிச்சிக்கக்கூடிய ஒரு ரிஸ்க்கை நீங்கள் கொண்டு போகிறது. வீவர் சோல்ஜர்ஸ் அப்படின்னு ஒரு படம் வந்துருச்சு. அது வியட்நாம் பரை பற்றி அமெரிக்கா எடுத்திருப்பாங்க. அதில் அந்த களத்தில் இருக்கக்கூடிய படை தளபதி ஒரு கர்னல் என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, புரோக்கன் ஏரோன்ற அந்த கமாண்டை கொடுப்பாரு. அதன் பிறகு அவங்க விமானப்படை, இவங்க எதிரிகள் வியட்நாம் ராணுவம் அமெரிக்க ராணுவம் நேரடியாக சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல ஒரு புரோக்கன் ஏரோன்னு சொல்லுவார். ஒரு விமானம் வந்து அந்த இடத்துல குண்டு மழை பொழியும். அதில் அமெரிக்க வீரர்கள் நூற்றுக்கணக்கான பேர் கொல்லப்படுவாங்க. அதே சமயம் வியட்நாம் ராணுவத்தையும் அவங்க வீழ்த்துவாங்க அந்த யுத்த களத்தில். இதுதான் புரோக்கன் ஏரோ அப்படின்ற ஸ்ட்ராட்டஜி. இப்போ இருக்கக்கூடிய டவுட், இது டவுட்டு தான், அனாலிசிஸ் கிடையாது, டவுட்டு தான். ஒருவேளை அந்த மாதிரி முடிவை பாகிஸ்தான் எடுத்திருக்கோன்ட்டு, ஏன்னா அதுக்கு மேலே அங்கே எண்டு கார்டை போட்டாச்சு இந்தியா, இதுக்கு மேலே நீங்கள் எங்கேயுமே போக முடியாது. ஏன்னா இந்த இடத்துல தான் அவங்களோட F-16 ரக போர் விமானம், Mirage 3 and 4, JF-17, F-7 எல்லா விமானங்களுமே அவங்களுடைய மேக்சிமம் விமானங்கள் இந்த இடத்துல தான் அவங்க பார்க் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த இடத்துல தான் அந்த விமானத்தோடைய அவன் அந்த நாட்டுடைய விமானப்படையுடைய பெஸ்ட் ஆஃப் the best விமானிகள் இருக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு என்ன நடந்திருக்குன்னு புரியும்னு நினைக்கிறேன். இது மீடியால ஹைலைட் ஆகல. நம்ம வந்து ஸ்ட்ரைக் பண்ணது, தீவிரவாதிகள் கொண்டது, இதை பற்றி தான் பேசியிருக்கோம். இந்தியா இதுவரை இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுத்தது கிடையாது. உலகத்துல எந்த நாடுமே எடுத்தது கிடையாது. அமெரிக்கா, ரஷ்யா, சைனா, வடகொரியா, இஸ்ரேல், india, Pakistan, UK, இப்போ இந்தந்த நாடுகள்கிட்ட தான் அணு ஆயுதங்கள் அப்படின்றதுக்கு வேற யார்ட்டையுமே கிடையாது. இப்போ இந்த நாடுகளில் ஒரு நாடு என்னைக்காவது இன்னொரு நாட்டோடைய அணு ஆயுதத்தை தாக்குச்சா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. சிரியாவை ஈராக் அந்த காலகட்டங்களில் தாக்குனாங்க. பாகிஸ்தான் சிரியாவுக்கு அணு ஆயுதத்தை கொடுக்கும்போது அதை உருவாக்கும் போது போய் தாக்குனாங்க. ஆனால் அணு ஆயுதத்தை ரெடியாக கையில் வச்சுக்கிட்டு அதை தாக்க வல்லமை படைத்த நாட்டை இது வரைக்கும் யாருமே தாக்குனது கிடையாது. உலகத்தோடைய வரலாற்றை இந்தியா மாற்றி எழுதியிருக்கு. இந்திய இராணுவத்துக்கு இதில் சம்பந்தப்பட்ட அனைத்து அதிகாரிகள் இவங்க எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய சல்யூட்.